வணக்கம் நண்பர்களே. காஞ்சி பெரியவர், அவர் வந்து மகா பெரியவர் அப்படிங்கிற பட்டம் கொடுத்துருக்காங்க. வேறு யாருக்குமே அந்த பட்டம்லாம் இதுவரை கொடுக்கப்படவில்லை. கிட்டத்தட்ட தொண்ணூற்றி ஒன்பது வருடங்கள் எட்டு மாத காலம் வாழ்ந்தவர். அதற்கு மேல் தான் வாழ வேண்டாம் என்று நினைத்து தன்னை வாழ்க்கையை முடித்து கொண்டவர். அவர் கரெக்டாக அவருடைய உயிர் போகும்பொழுது அந்த வாட்ச், சங்கர மடத்தில் உள்ள வாட்ச் கிளாக் வந்து ஸ்டாப் ஆயிடுச்சு. இன்னும் அது அப்படியே இருக்குது. நாம் வாழ்ந்த காலத்தில் வாழ்ந்த ஒரு கடவுள் அப்படின்னே சொல்லலாம். கடவுளை யாராவது பார்க்காதவங்க வந்து அவரை பார்த்துருந்தீங்கன்னா கடவுள் ஒரு அற்புதமான மனிதர், ஒரு மடாதிபதி எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு எடுத்துக்காட்டாக வாழ்ந்தவர். பல்வேறு அரசுகளை, பல்வேறு இந்தியா சுதந்திரம் வாங்கிறதுக்கு முன்னாலே அவர் மடாதிபதியானவர். பல்வேறு அரசாங்கங்களை பார்த்த பொழுதும் எந்த ஒரு சிக்கல்லையுமே சிக்காதவர். அவரை சந்திக்காத உலக மத தலைவர்களும் உலக அரசியல்வாதிகள் யாருமே, இந்திய அரசியல்வாதிகள் யாருமே கிடையாது. ஓகே, அவர் வந்து சுற்றுப்பயணம் போவார் அடிக்கடி. இந்தியா வரை எட்டு முறை நடந்தே சென்று வந்திருக்கிறார், எயிட் டைம்ஸ். அந்த மாதிரி அவர் வந்து ஒரு தடவை புறப்பட்டார்னா வர்றதுக்கு ரெண்டு வருஷம் ஆகும், மூணு வருஷம் ஆகும். அந்த மாதிரி அந்த காலங்களில் இவ்வளோ மாதிரி கம்யூனிகேஷன் ஃபெசிலிட்டிஸ்லாம் இல்லாத காலத்தில் கூட மடத்தை திறம்பட நடத்திட்டு வந்தார். நிறைய ஸ்தாபனங்களை நடத்திட்டு வர்றார். அவர் வந்து ஒரு முறை நடைமுறை பய நட பயணம் தமிழ்நாட்டுக்குள்ள சுற்றுப்பயணம் பண்ணுறப்ப ஒரு தம்பதிகள் வந்து கணவன் மனைவி கண்ணீரோடு வந்து அவர் காலில் விழுகிறாங்க. பெரியவர் என்னன்னு கேட்குறப்ப பார்த்தீங்க அப்படின்னா, இந்த மாதிரி எந்த தொழில் தெரிஞ்சாலும் நஷ்டம், ஏகப்பட்ட கடன், என்ன செஞ்சாலும் நஷ்டம், வாழ்க்கையினுடைய கடைசி பகுதியில் நான் ஓடிக்கிட்டு இருக்கேன், நான் வந்து வாழ்க்கையை முடித்து கொள்ளலாமா என்ற நிலையில் இருக்கிறேன். கடைசியாக ஐயா அவர்கள் வருவதாக கேள்விப்பட்டு உங்ககிட்ட நான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ அவங்கள உட்கார வச்சு ஆசீர்வாதம் பண்ணி, அவர் பக்கத்தில் மேனேஜர் இருக்கார், மேனேஜர்கிட்ட சொல்லி ஒரு பேப்பரில் எழுதி கொடுக்க சொல்கிறார். ஒரு நாலஞ்சு ஸ்டான்ஸாக. அது வந்து பார்த்திங்கன்னா லலிதா சகஸ்ரநாமத்தில் உள்ள நாலஞ்சு ஸ்டான்ஸாக எழுதி கொடுத்துட்டு, மூணு வருஷம் நீ என்னையை தயவு செஞ்சு பார்க்காத, நீ வந்து இதை டெய்லி பாராயணம் பண்ணு, உன்னுடைய தொழிலை செய்ய டெய்லி பாராயணம் பண்ணு அப்படிங்கிறார். காலங்கள் உருண்டோடி ஓடுது. ஒரு மூணு வருஷம் கழித்து மறுபடியும் மகா பெரியவரை அவர் எங்கே சுற்றுப்பயணம் பண்ணுறாரோ அங்கே போய் ஒரு தட்டு நிறைய பணத்தை வச்சுட்டு, அவர் பணத்தை அவர் என்ன பண்ண போகிறார், வாங்கி ம கல்விச்சாலைகளுக்கும் மடத்துக்கும் பக்கத்தில் ஏதாவது கோயில் பக்கத்தில் ஏதாவது டெம்பிள் இருந்தால் அதுக்கு வந்து அவர் கொடுத்துட்டு போயிடுவார். அவர் என்ன பண்ண போகிறார் பணத்தை.
அப்போ சொல்கிறார், ஐயா நீங்கள் சொன்னபடியே நான் கரெக்டாக ஃபாலோ பண்ணேன். இந்த மூன்று ஆண்டுகள் என்னுடைய தொழில் வந்து ரொம்ப அபரிதமாக அற்புதமாக நல்லாவே ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். என்னுடைய காணிக்கையாக ஏற்றுக்கொள்ளுங்கள் அப்படின்னு அவர் கொடுக்குறாரு. கொடுத்துட்டு பக்கத்தில் ஏதாவது கோயில்களுக்கு அவர் கொடுத்துருவார். அவர் என்ன பண்ண போகிறார்? அப்போ அவர் தன்னுடைய மேனேஜர் இருக்கார், அவர்கிட்ட சொல்கிறாரு, அம்பாளுடைய மந்திரம் வேலை செய்ய ஆரம்பித்து விட்டது அப்படிங்கிறாரு. ஏன் இதை நான் சொல்கிறேன் அப்படின்னா, லலிதா சகஸ்ரநாமம் அவ்வளோ பவர்ஃபுல்லான ஒரு மந்திரம். சான்ஸ்கிரிட்டில் இருக்குது, தமிழ்லையும் இருக்குது. நீங்கள் வந்து தினந்தோறும் பாராயணம் செய்ய வேண்டிய ஒரு அற்புதமான மந்திரம். உங்களுடைய எல்லா கேள்விகளுக்குமே அதில் பதில் இருக்குது. அதில் உள்ள வைப்ரேஷன்ஸ் பார்த்திங்கன்னா, அந்த ஒளி வடிவம் இருக்குல்ல, அந்த வைப்ரேஷன்ஸ் பார்த்திங்கன்னா உடம்புலேயே மிகப்பெரிய ஒரு மாற்றங்களை ஏற்படுத்தும். இது வந்து கண்கூடாக கண்ட உண்மை. ஸோ மகா பெரியவர் வந்து அவ்வளோ ஒரு அற்புதங்களை அவர் படை படைத்திருக்கிறார். நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகளுக்கு லலிதா சகஸ்ரநாமம் தினந்தோறும் பாராயணம் செய்யுங்க. நிச்சயமாகவே நம்மளுடைய வேலைகளை பாராயணம் மட்டும் செய்தால் பட்டால் நாம் நம்முடைய பணிகளை செய்து கொண்டே செய்து கொண்டிருக்க வேண்டும். மெடிசின் அண்ட் ஆன்டிபயாட்டிக் வேலை செய்வது போல் நம்முடைய வாழ்க்கையில் முன்னேற்றங்களை காணலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் டாக்டர் பாலகிருஷ்ணன், கோவையிலிருந்து இந்த பதிவு. உங்கள் அஸ்ட்ராலஜி ப்ரிடிக்ஷன் ரெமடிஸ், அஸ்ட்ராலஜி படிக்கணும், அஸ்ட்ராலஜி படித்தவங்க பேசிக் முடிச்சவங்க ஹையர் லெவலில் படிக்கணும்னா என்னை கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.